Hi friends, welcome to Saridha's vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து மசால் வடை தான் செய்ய போகிறேன். இந்த மசால் வடை செய்கிறது வந்து கடலைப்பருப்பு வடை நம்ம எப்படி செய்வோமோ அதே மாடல் தான். ஆனால் நான் இப்போ வந்துட்டு இதில் துவரம்பருப்பையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இது துவரம்பருப்பு சேர்த்து ஊற வைக்கும் பொழுது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ இது அளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ஒரு 150 கிராம் நான் வந்துட்டு கடலைப்பருப்பு, 150 கிராம் வந்துட்டு துவரம்பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு இப்போ நல்லா தண்ணியை வந்து வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாவை வந்து அரைச்சி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள் வரமல்லி, அதாவது கொத்தமல்லி சொல்லுவாங்கள்ல, காஞ்சி நம்ம மிளகாத்தூளுக்கெல்லாம் அரைப்போம்ல, அதில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நல்லா வாசமாக இருக்கும் போட்டாக்கா. அடுத்து இஞ்சி நல்லா ஒரு பெரிய ஒரு இவ்வளோ விரல் இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு விரல் அளவுக்கு வந்துட்டு நான் வந்து இஞ்சி எடுத்து பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அடுத்து சோம்பு, நல்லா சோம்பு வந்துட்டு நான் 2 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பு வடைக்கு வந்து இந்த மசாலா வடைக்கு மெயினான வந்து இந்த சோம்பு தான் வாசம் கொடுக்கும், அதை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டை, ஒரு துண்டு பட்டை எடுத்தேன். அதாவது இவ்வளோ அளவுக்கு வந்துட்டு ஒரு கிணுக்கு ஒரு பட்டை எடுத்தேன். அதை வந்து சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். இந்த பட்டையை வந்து போட்டோம்னா வாசம் நல்லா எடுத்து கொடுக்கும். பூண்டு, இது வந்து ஒரு பூண்டு, சின்னதாக ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து தோலோடையே போடுறேன். அப்போ தான் நல்லா தோலோடு போடும்போது அது ஒரு டேஸ்ட்டு நல்லா நம்ம சாப்பிடும்போது நமக்கு தெரியும். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா வந்து நான் இது மாதிரி இதில் அரைக்கிறதுக்காக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் இதை போட்டு நம்ம வந்துட்டு ஒரு சுற்று சுற்றிடலாம். கடலைப்பருப்பை போட்டு இதை போட்டோம்னாக்கா இது அரைப்படாது. அதுக்காக ஒரு சுற்று இதை சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா அதை பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதில் பருப்பு சேர்த்து அரைச்சிடலாம். நான் வந்து இதை 2 டைமாக அரைச்சிக்கிறேன். ஒரே இதாக அரைக்க முடியாது, 2 வாட்டியாக அரைச்சிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நெடியேறுது இந்த அரைச்சது. தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம வந்துட்டு இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுற்றி தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். ரொம்பவும் அப்படியே குறை குறைப்பாக இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் நம்ம வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், 1-2 கடலைப்பருப்பு வந்துட்டு அப்படியே தான் கிடக்கும். அதை பற்றி பிரச்சனை இல்லை, அது நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து வடை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது மாதிரி தான் அரைச்சிக்கணும். ரொம்பவும் வந்துட்டு நைஸாக இல்லாமல் ரொம்பவும் குறை குறைப்பாக இல்லாமல் நம்ம இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி உருட்டும் போது நமக்கு இப்படி வரணும் கரெக்டாக. இது மாதிரி உருட்டுறப்ப வரணும். இது மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ மற்ற கடலைப்பருப்பு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கடலப்பருப்பை வந்து பாருங்கள் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். கடலப்பருப்பையும் துவரம் பருப்பையும் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது சும்மா கொஞ்சமாக வந்துட்டு முருங்கைக்கீரை சும்மா கொஞ்சோண்டு நல்லா வாசமாக இருக்கும். அதில் போட்டோம்னாக்கா சாப்பிட்றப்ப நல்லா முறுமுறுன்னு இருக்கும். கருவேப்பிலை அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மல்லியும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான். பச்சை மிளகாய் ஏற்கனவே நான் வந்துட்டு ஒரு 3 பச்சை மிளகாய் அதில் அரைச்சிட்டேன். 2 பச்சை மிளகாய் நைஸாக அரிஞ்சு போட்டிருக்கேன். மொத்தம் இதுக்கு 5 பச்சை மிளகாய் நான் போடுறேன். காரம் அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது அரிசி மாவு, இடியப்ப மாவு, வீட்டில் உள்ள இடியப்ப மாவு அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இதை இதில் போட்டுக்க போகிறேன். இந்த அரிசி மாவு எதுக்கு போடுறதுனா, இது வந்துட்டு கொஞ்சம் மாவு கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட நம்ம அரிசி மாவு போட்டோம்னா நல்லா டைட் ஆகிடும். நான் ஏற்கனவே தண்ணி ஊற்றாம தான் அரைச்சிருக்கேன். இருந்தாலும் இந்த அரிசி மாவு போட்டாக்கா உங்களுக்கு வந்து நல்லா சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இந்த பாருங்கள் உப்பு. இப்போ இந்த பச்சை மிளகாய் போட்டுடலாம். முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, மல்லித்தழை, வெங்காயம். வெங்காயத்தை வந்து இது மாதிரி நல்லா பிணைஞ்சி விட்டு போடுங்க. ஏன்னா வந்துட்டு அது ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும், அப்படியே வேகாமல் அப்படியே இருக்கும். அதனால் இது தனித்தனியாக எடுத்துட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். இது எல்லாத்தையுமே போட்டு இப்போ நல்லா பிணைஞ்சிடலாம். மாவு பிணைஞ்சிடலாம். மாவு பிணைஞ்சாச்சு. இப்போ இது மாதிரி உருட்டி உருட்டி நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு சைஸு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி வச்சிங்க. மாவோட பதம் வந்துட்டு கரெக்டாக உங்களுக்கு இப்படி பிணைஞ்ச உடனே இப்படி உருட்டுறதுக்கு வரணும். கரெக்டாக இப்படி வரணும். இப்படி வச்சு பார்க்கணும். இப்படி தான் எண்ணெயில் போடுறப்ப இப்படி தான் போடணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம எல்லா மாவையும் இது மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டு வந்துடுறேன். பாருங்கள், உருட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு எண்ணெயில் போட்டுடலாம். இது மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் வந்துட்டு ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, ரொம்பவும் சூடு இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு ஆவி வர அளவுக்கு இருக்குது. நான் இப்போ வந்து இதை போட்டுடுறேன். வடையை வந்து இப்படி இந்த பாருங்க, இந்த உருண்டை நம்ம உருட்டி இருக்கோம்ல, அதை எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இப்படி இப்படி அழுத்துனீங்கன்னா இப்படி இருக்கும். நடுவில் வந்துட்டு ரொம்ப கனமாக வச்சுக்காதீங்க. அது மாதிரி வச்சோம்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு நடுவில் வந்துட்டு மாவாக இருக்கும், சுற்றிலும் வந்து வெந்துடும். அவ்வளோதான். இதை வந்துட்டு ஓரங்கள்லாம் இப்படி நல்லா இது பண்ணி வச்சுருங்க. இது மாதிரி பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்துட்டு வெடிச்சதுனாக்கா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். இப்போ இப்படியே எடுத்திங்கன்னா இப்படி வந்துடும். போட்டுடலாம்.
பொரிஞ்சு வேகணும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் கேப் விட்டுறலாம். இது வேகட்டும். உடனே திருப்பக்கூடாது, ஒரு நிமிஷம் ஆகட்டும். இப்போ திருப்பலாம். எண்ணெயில் முழுகி தான் இருக்குது. இப்படியே திருப்பி விடுங்க அழகா. இப்போ வந்து நான் வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஹையில் வைக்கல. ஹையில் வச்சோம்னாக்கா மேலே வந்து செவந்துரும், உள்ளே மாவாக இருக்கும், வேகாது. நான் வந்துட்டு கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் பார்த்துக்கோங்க. இப்போ வடை வந்துட்டு நல்லா அந்த பாருங்கள் செவந்து வந்துச்சு. இந்த மேலே வந்துட்டு இந்த வெங்காயம், இந்த வெங்காயம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் அப்படியே நல்லா செவந்துருச்சுனாலே உங்களுக்கு வந்துட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், வடை ரெடி பண்ணியாச்சு. துவரம் பருப்பும் கடலப்பருப்பும் சேர்த்து மசாலா வடை ரெடி பண்ணியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாமா? சூடாக இருக்குது, நல்ல சூடு, சாப்பிட முடியாது போலே. சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.